ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா காடை முட்டை கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது, புரோட்டீன் அதிகமாக உள்ளது. இதுக்கு வந்து பன்னெண்டு காடை முட்டை வாங்கியிருக்கேன். அது வந்து அறுபது ரூபா. இதுக்கு முதல்ல என்னென்ன பொருள்கள் வேணுங்கிறத பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன், அடுத்து வந்து தனி மல்லித்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு கேப்சிகம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கண்டிப்பாக போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பெல்லாரி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், நல்லா பழுத்த ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அடுத்து கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். சீரகத்தூள் மிளகுத்தூள் கடைசியாக சேர்க்குறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த முட்டை செய்யும்போது நல்லா முட்டையை ஃபஸ்ட்டு கழுவிக்கணும். அழுத்தி பிடிச்சி கழுவிடாமல் ஃபஸ்ட்டு கழுவிட்டு தான் வேக போடணும். எந்த முட்டையாக இருந்தாலுமே நம்ம கழுவிட்டு தான் வேக போடணும். நல்லா கழுவிக்கணும். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையும் நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. இப்போ இதை நல்லா கழுவிட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். எப்போதுமே வந்து முட்டை வேக வைக்கும்போது கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் கூடுதலாக வைக்கணும் அடுப்பை. ஏன்னா வந்து எடுத்தோடனே நம்ம ஃப்ளேம் வந்து கூட வச்சோம்னா கொதிச்சு முட்டை உடஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பக்கத்தில் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து சோம்புத்தூள் சேர்க்குறேன். அது பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேப்சிகம் சேர்த்துக்குவோம். இதை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு துண்டு வந்து ரெண்டு துண்டு வெட்டாமல் வந்துருச்சு, அதை வெட்டிக்கலாம். நான் இதில் தான் எல்லாமே கட் பண்ணுவேன். ஏற்கனவே இது இருந்தால் வந்து நமக்கு கிச்சனில் வந்து நிறைய வேலை, ரொம்ப டைம் வந்து மிச்சமாகும். நிறைய வேலை வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். நல்லா வதக்கிக்கலாம்.
எப்போதுமே வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். அப்போ தான் வந்து தக்காளி நல்லா வதங்கும். நல்லா வதக்கிடணும். இந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கணும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எல்லா தூளுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம் இப்போது. அடுத்து மல்லித்தூள், கரம் மசாலா. இது எதுவுமே அடி பிடிச்சிடாமல் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடணும். மஞ்சள் தூள், இந்த பச்சை ஸ்மெல் போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்கும். அதனால் நம்ம கவனமாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. இது வதக்கும் போது தான் நல்ல ருசி கிடைக்கும். நல்லா வதக்கணும். இப்போது நல்லா வதக்கியாச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக பார்த்துக்குங்க எப்படி இருக்கணும்ன்ட்டு. இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணியாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, டேஸ்ட்டு வந்து மாறிடும். ஓரளவு நல்லா திக்காக தான் இருக்கணும். நம்ம தோசை மாவு பதம் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக போகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம். கலந்து விட்டுறலாம். நல்லா கொதிக்கணும்.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணும். இந்த அளவு திக்காக இருந்தால் போதும். இப்போ மிளகுத்தூள், சீரகத்தூள் இது ரெண்டையும் கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுவும் ஒரு கொதி வரணும். நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மிளகுத்தூள் சீரகத்தூள் சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை வருது. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை சேர்க்கணும். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுக்குவோம். இப்போ காடை முட்டையை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம காடை முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி நிறைய சேர்த்துடலாம். சேர்த்து முட்டை உடஞ்சிடாமல் கலந்து விட்டுருவோம். சுவையான காடை முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ப்ரெசென்ட் பண்ணிடலாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம், பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம். சூப்பராக காடை முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை, இடியாப்பம் இதோட கூட நல்லா சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.